இரண்டாயிரம் பேர் மரணம், modi அதிரடி கைது, ஐநா நடவடிக்கை. அதாவது அமெரிக்காவில் கடந்த பதினாறாம் தேதி அன்று லெக்ஸ் பிரிட்மன் என்பவர் பிரதமர் மோடியுடன் மூன்று மணி நேரம் நிகழ்ச்சி ஒன்றில் வெளியானது. அதில் பல்வேறு விஷயங்களை குறித்து பிரதமர் மோடியிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது அவர் மனம் திறந்து பேசினார். அப்போது அவர் கூறியதாவது, நான் குஜராத் முதல்வராக இருந்தபோது அங்கு முஸ்லிம் இந்து சமூகங்களுக்கு இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கலவரம் ஏற்பட்டது. இதனால் உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் இருந்து குஜராத்துக்கு வந்த ரயில் கோத்ரா என்ற பகுதியில் தீப்பிடித்து எரிந்தது. இதில் ஐம்பத்தி ஒன்பது இந்து யாத்ரீகர்கள் உயிரிழந்தனர். இதற்கு இஸ்லாமியர்கள்தான் காரணம் என்று கூறிய இந்துத்துவா அமைப்பினர் குஜராத் முழுவதும் தாக்குதலை தொடங்கினர். இதில் அகமதாபாத் பாட்டியா பகுதியில் தொண்ணூற்றி ஏழு இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டனர். வீட்டில் இருந்த பெண்கள் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டனர். சிறுவர்கள், ஆண்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இரண்டு வாரங்கள் நீடித்த இந்த வன்முறையால் இருபதாயிரம் இஸ்லாமியர்கள் வீடு மற்றும் கடைகள், முன்னூற்றி அறுபது மசூதிகள் அழிக்கப்பட்டன. ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மக்கள் வேறு இடங்களுக்கு குடிபெயர்ந்தனர். அரசு தகவலின்படி எழுநூத்தி தொண்ணூறு இஸ்லாமியர்களும் இருநூத்தி ஐம்பத்தி நாலு இந்துக்களும் கொல்லப்பட்டனர். இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட மனித உரிமை அமைப்புகள் இதில் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாக தெரிவித்தனர். இதற்கு மோடியும் காவல்துறையினரும் தான் முக்கிய காரணம் என்று அந்த அமைப்புகள் குற்றம் சாட்டியது. இதனை அடுத்து கடந்த இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மத்திய அரசு அமைத்த விசாரணை ஆணையம் ரயில் பெட்டியில் சமையல் செய்தபோது ஏற்பட்ட தீ விபத்து காரணமாகத்தான் பலர் உயிரிழந்ததாகவும் கோத்ராவில் ரயில் மீது தாக்குதல் நடத்தப்படவில்லை என்று உறுதியளித்தது. இந்த கலவரத்தை அப்போது அம்மாநில முதல்வராக இருந்த modi கையாண்ட விதம், பாஜக அரசின் செயல்பாடுகளை விமர்சித்து கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிசிசி வெளியிட்ட ஆவணப்படம் மத்தியில் ஆளும் பாஜக அரசால் தடை செய்யப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் மணிப்பூர் கலவரம் குறித்து பிரதமர் modi அமித்ஷா பொறுப்பேற்க வேண்டும் என்று கனிமொழி எம்பி கூறியிருந்தார். மேலும் இனியாவது பாஜக அரசு திருந்தி மணிப்பூர் மக்களிடம் அமைதியும் நிம்மதியும் ஏற்படுத்தி முயற்சி செய்ய வேண்டும் என்று கனிமொழி எம்பி கூறியிருந்தார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.